December மாதம் வந்தாலே எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப பிஸி ஆயிடுவோம். ஏன்னா அவ்வளோ செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. அதில் கடைசி செலிப்ரேஷன்ஸ் மகிழன் மதியோடைய பர்த்டே தான். மேடமும் சாரும் ஒரு 20 நாளாகவே கவுண்ட் டவுன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேஸ் வந்து எண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்போ 26 வரும் அப்படின்னு. அந்தளவுக்கு அறிவும் வளர்ந்துருச்சு, ஆளும் வளர்ந்துட்டாங்க. 7 வருஷம் எப்படி போச்சு அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. இப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தை பெற்ற மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 7 வருஷம் ஓடி போச்சுன்னா என்னால் நம்பவே முடியலை. 7வது வருஷம் பிறந்த நாள் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னா புது வீட்டில் சாய் நிவாஸில் கண்டிப்பாக சாய் நிவாஸில் தான் நம்ம கொண்டாடணும்னு லாஸ்ட் இயரே நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி பண்ணியாச்சு. அப்பா மட்டும்தான் கூட இல்லை அப்படிங்கிறது மகிழன் மதியோடைய ஒரே குறை. பட் இருந்தாலும் சண்டே செலிப்ரேஷன் திரும்பவும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கேக்கெல்லாம் வெட்டியாச்சு. அவ்வளோ ஹாப்பி 2 பேர்த்துக்கும். இந்த கேண்டில் ஊதுறது அப்படிங்கிறதே குழந்தைங்களுக்குன்னு இருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான மூமெண்ட். ஏன்னா நம்ம எல்லாருமே சின்ன வயசில் இந்த கேண்டில் ஊதுறதுக்கு அந்த மூமெண்ட்டுக்காக தானே காத்திருப்போம். அதே எக்ஸைட்மெண்ட் தான் இவங்க 2 பேர்த்துக்குள்ளேயே இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போதே சின்ன வயசில் நம்ம வந்து எப்படா பர்த்டே வரும்னு எப்படி எக்ஸைட்டடாக காத்திருப்போமோ அந்த காலமெல்லாம் போய் இப்போ பர்த்டே அப்படின்னா நமக்கு வயசாகுது அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பர்த்டே அப்படிங்கிற சந்தோஷம் சின்ன குழந்தையா இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும் அப்படிங்கிறது இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. காலையில் ஸ்பெஷலாக நெய் கேசரி செஞ்சேன். அதுவும் மகிழனுக்கு பிடிச்ச மஞ்சள் கலரில் செஞ்சேன். வியாழக்கிழமை அப்படிங்கிறனாலேயே கேசரியை தான் தவிர்க்க முடியல. எப்பயுமே கலர் போடாமல் ஷீரா மாதிரி தான் செய்வோம். பட் இது பர்த்டே அப்படிங்கிறனால கொஞ்சம் வித்தியாசமாக, அதுவும் மஞ்சள் கலர் போட்டு. மகிழனுக்கு மஞ்சள் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். பாபா மாதிரியே அவருக்கு என்னன்னே தெரியலை, மஞ்சள் மஞ்சள் எல்லாமே மஞ்சள் கலரில் தான் அவனுக்கு வேணும். பென்சில் பாக்ஸு, ஸ்கூல் பேக் எது வாங்கினாலும் அவனுக்கு மஞ்சள் கலரில் தான் வேணும்பா. ஸோ மஞ்சள் கலரில் போட்டு சூப்பரான ஒரு நெய் கேசரி, அதுவும் கல்யாண கேசரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்ம கேசரி வந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதாவது நல்லா அல்வா பதத்தில் இந்த மாதிரி ஆடணும். இந்த மாதிரி இருந்தால் இன்னும் மத்தியானம் சாயந்தரம் போல் எவ்வளோ நேரம் ஆனாலும் கேசரி கட்டியே ஆகாது. இது கூடவே நாங்கள் காளான் பிரியாணி செஞ்சுருந்தோம். ஏன்னா அது மகிழன் மதிக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஐட்டம். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது காளான் பிரியாணி தான். ஸோ அதையே செஞ்சு கேசரி கூட வச்சு பாபாவுக்கும் அதை படைச்சு நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுத்து நம்மளும் அதை சாப்பிட்டாச்சு. இந்த வருஷம் எங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அம்மா பர்த்டே, ஹஸ்பண்ட் பர்த்டே, இல்லை மகிழன் மதி பர்த்டே, இவங்க 4 பேர்த்தோடைய பர்த்டேவும் வியாழக்கிழமை நாள் வந்தது அப்படிங்கிறது எனக்கு கூடுதல் சிறப்பு. பாபா கிட்டேருந்து ஆசிர்வாதம் கேட்டிருந்தேன். ஆசிர்வாதமாக எனக்கு கீழவயலூர்லேருந்து கரெக்டாக உதி பிரசாதம், கேலண்டர் அப்படின்னு சொல்லிட்டு டைரின்னு எக்கச்சக்கமான பார்சல் எனக்கு நேற்று வியாழக்கிழமை வந்து சேர்ந்தது. அதுதான் எனக்கு பாபா குழந்தைங்களுக்குன்னே அது கொடுத்த ஆசிர்வாதம். ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஆசிர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டபோது 3 நாள் ஆகியும் ஒரு பார்சல் எங்கள் வீட்டை வந்து ரீச் ஆகவே இல்லை. ஹோல்டு பண்ணி வச்சு வியாழக்கிழமை நாள் கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. நேற்றுக்கு நான் கொடுத்த ஷிரடி மிராக்கல்ஸோடைய கண்டினியூஷனை அடுத்தடுத்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னும் எல்லோ ட்ரெஸ்ஸோடைய மிராக்கல்ஸும் இன்னும் என்னெல்லாம் எனக்கு கொடுத்தாரு அப்படிங்கிற மிராக்கல்ஸையும் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் கொடுக்க இருக்கிறேன். மிஸ் பண்ணாமல் வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க. நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க நேற்று. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. ஓம் சாய்ராம்.